சுட வைத்த எண்ணெயில் கடுகு போட்டால் பொறிவது போல் இடைவிடாமல் பேசிக்கொண்டிருந்த கவிதாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அவளது ஒன்று விட்ட அத்தை மகன் நவீன் குஞ்சம் வைத்த இடைமேல் தவளும் சடையும் அன்னம் போல் நடக்கும் நடையும் ஒடிந்து விடுமோ என வைக்கும் ஒரு ஜான் இடையும் அவளை சிலை வடிக்க சிற்பி தேடும் அழகியாக காட்டியது சென்னையில் மேக்கப் போட்ட பெண்களை பார்த்து வளர்ந்தவனுக்கு கவிதா மேக்கப் போடாத மேனையாக தெரிந்தார் பேசவே மாட்டாள் சாது வெகுளி என்றெல்லாம் தன் சகோதரன் முறையுள்ள ஒன்றுவிட்ட சித்தி மகனான தம்பி பெண் கவிதாவை பற்றி தனது தாய் அடிக்கடி சொல்வதை கேட்டிருக்கிறார் இந்த காலத்திலும் வெக்கம் நாணம் உள்ள பெண்களை பார்க்க முடிகிறது என்றால் ஆச்சரியந்தான் அவளை கண்டிப்பாக ஒரு நாள் சந்திக்க வேண்டும் என்று கூறுவான் கிராமத்தில் உள்ள சொத்து பிரச்சனையால் குடும்ப உறவுகள் பகையாகிவிட பத்து வருடங்களாக சென்னையிலிருந்து கோவைக்கு செல்லாமலே இருந்து விட்டனர் நவீனின் குடும்பத்தினர் இன்று கவிதாவின் பாட்டி தன் தாயின் சித்தியின் இறப்புக்கு குடும்பத்துடன் வந்ததில் உறவுகளை சந்திக்க பேச நேர்ந்தது கவிதா அடையாளம் தெரியாத அளவுக்கு உதவியாக உருவம் மாற்றம் அடைந்திருந்தான் பருவத்துக்கு வந்துட்டா உருவம் மாறி போகணும்னு சொல்லுவாங்க அப்படித்தான் நீயும் சல்லையாட்ட நெடு நெடுன்னு வளர்ந்துட்ட என கவிதாவை பார்த்து தன் தாய் முதலாக கிராமத்து பாசியில் பேசியது பிடித்திருந்தது நவீனுக்கு நவீன் பேருள்ளவங்களுக்கு நவீனமான பெண்களைத்தான் பிடிக்குமா துடுக்காக கேட்டதும் வாயில் எடுத்து வைத்த லட்டின் சுவையில் லைத்திருந்தவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான் கவிதான்னு பேர் உள்ளவங்களுக்கு கவிதை எழுதுறவைத்தான் பிடிக்குமா தன் பங்கிற்கு அவனும் கேட்டான் முதல்ல என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்புறம் உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் என்றால் வெடுக்கண தலையை வெட்டி திருப்பியபடி என்னமோ தெரியலங்க உங்களை பார்த்ததுலேருந்து உங்களை மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு நவீனம் கிராமத்து டைப் அப்படி எதுவுமே யோசிக்க தோணலை என்று நவீன் சொல்ல வெக்கப்பட்ட கவிதாவின் முகம் வெக்கம் அதிகரித்ததால் பழம் போல் சிவந்திருந்தது வாயெழுத்துவள் பேச்சிலிருந்து நின்றாள் அப்போது அவளிடம் வெக்கமும் வெகுளித்தனமும் வெளிப்பட்டது பெருமூச்சு விட்டான் ஓட்டமும் நடையுமா வீட்டிற்குள் சென்றவர் கதவை தாளிட்டு சிறிது நேரம் வெளியே வராமல் கொண்டார் சற்று நேரத்துக்கு பின் வெளியே வந்தவர் கைகளில் இருந்த தட்டில் காபி டம்ளர்கள் இருந்தன வெக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீட்டுக்குள் சென்றதை மறைக்கவே காஃபி நாடகம் என்பதை அங்கிருந்தவர்கள் புரிந்து கொண்டு புன்சிரிப்புடன் காப்பியை வாங்கி சுவைத்தனர் பத்து வருஷமா தீராமல் கிடக்கிற சொத்து பிரச்சனை இப்ப தீர்ந்து போச்சு என பேசி நிம்மதி பெருமூச்சு விட்ட சித்தப்பாவை புரியாமல் பார்த்தா நமினியின் தாய் வசந்தி என்ன வசந்தி புரியாம ஆந்த மாதிரி முடிக்கிற என்ற பேத்தி கவிதாவுக்கு போன்ற பையன் நமதான் புடிச்சு போச்சு ஒன்ற பையனுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி போட்டான் உடனே ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுப்பிடுவோம் கைதாவுக்கு வர வேண்டிய சொத்தும் நவீனுக்கு சொந்தமாகி போகிறதுனால பாகத்தை பிரிக்க வேண்டிய அவசியமே இருக்க என கூறிய சித்தப்பாவின் மேல் இதுவரை இருந்த கோபம் வெளியேறியதோடு விருப்பங்களுக்கு வில்லங்கங்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் வலிமை உள்ளதாக எண்ணி மகிழ்ந்தார் நவீனின் தாய் வசந்தி